எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. ராமதாஸ் அவர்களுக்கு வேலை இல்லாம அறிக்கை விட்டா அந்த அறிக்கைக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு செய்தியாளர் சந்திப்புல நக்கலா ஒரு பதில தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாரு.
அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
துறையினுடைய அமைச்சரே சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை.
பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சாரு கேள்வி.
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல அவசியம்.
அந்த காணொலியை பார்த்த ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாமக காரங்களும் திமுகவை போட்டு சமூக வலைதளத்துல அவ்வளவு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு வன்னியர் சமூகத்தின் மீது எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்பு இருக்குன்றத மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இவர் சொன்ன பதிலை வச்சே நம்மளால தெள்ள தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த புரிதல் ஏற்பட்டுச்சோ இல்லையோ, எனக்கு இந்த புரிதல் ஏற்பட்டுச்சு. என்ன புரிதல் அப்படின்னா, வன்னியர் சமூகத்துக்கு 3 ஆண்டு காலமாக 10.5% இடஒதுக்கீடு ஏன் கொடுக்கலன்றது இப்பதான் வந்து நம்மளுக்கு தெளிவா தெரியுது. ஸ்டாலின் அவர்களுக்கு சுத்தமா வன்னியர் சமூகத்துக்கு 10.5% உள் இடஒதுக்கீடோ கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் துளி அளவு கூட கிடையாதுன்றதுல தெள்ள தெளிவா தெரியுது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, தமிழகத்துடைய மூத்த அரசியல் தலைவரா இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை கொடுக்கிறாரு. அந்த அறிக்கையில திமுக குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அந்த குற்றத்தை ஒண்ணு இருக்கணும் இல்ல இல்ல அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லணும். அந்த குற்றத்தையே வந்து பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் பண்ணலன்ற விஷயம் கூட சொல்லாம அவருக்கு ஒரு வேலை இல்லை, டெய்லியும் வந்து பாத்தீங்கன்னா அவர் அறிக்கை விடுவாரு, அவர் அறிக்கை விட்டா நான் என்ன பதில் சொல்லிட முடியுமா அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா எவ்வளவு தூரம் வந்து அலட்சியமும் ஒரு சமூகத்துடைய மூத்த தலைவரா இருக்கிறவுடைய அறிக்கையை கூட வந்து பாத்தீங்கன்னா நான் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற விஷயத்தை பார்க்கப்படும் பொழுது, குறிப்பா 3 வருடங்களா வந்து கடிதம் எழுதி 10.5% கொடுங்க அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் சந்திச்சதும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்கள் சந்திச்சது எல்லாமே வெறும் வந்து பாத்தீங்கன்னா மண்ணாதான் வந்து பாத்தீங்கன்னா போயிருக்குமோ அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி நம்மளுக்கு ஏற்படுது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, கடிதத்தையே அறிக்கையே நான் பெருசா கண்டுக்க மாட்டேன் அப்படின்னா அப்போ 10.5% இவரெல்லாம் கண்டுப்பாரா? கண்டுக்கவே மாட்டாருன்றதுல தெள்ள தெளிவா தெரியுது. குறிப்பா வருகின்ற 29ஆம் தேதி வன்னியர் சமூகத்துக்கான 21 தியாகிகளுடைய மணிமண்டபம் விழுப்புரத்துல திறக்கப்படுறது எல்லாமே வெறும் அரசியல் கூற்று, அது வெறும் மண்ணுக்கு தான் சமம். புரியுதா? வன்னியர் சமூகத்தை எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி வன்னியருடைய ஓட்டுக்களை வந்து பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு வாங்கணும். அப்படி வாங்கி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆட்சியில அமர்ந்து எவ்வளவு நக்கலா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தின் மீது வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை விதைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை விதைச்சுக்கிட்டே இருக்க போறாங்க. வன்னியர் சமூகத்துல திமுகவுக்கு ஓட்டு போறவங்களும் நீங்க காலகாலமா ஓட்டு போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு இன உணர்வு கிடையாது, மான உணர்வு கிடையாது, உங்களுக்கு இடஒதுக்கீடு தேவை கிடையாது. இடஒதுக்கீடுனா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பீங்க. இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வன்னியர் சமூகம் திமுக ஆதரவுகார நீட்டிக்கிட்டு திரிஞ்சா கண்டிப்பா அந்த சமூகத்துக்கான எந்த நல்லதும் நடக்க போறது கிடையாது. அதானி அவர்களுடைய ஊழல் குற்ற வழக்குல தமிழகத்தை சார்ந்த திமுக ஈடுபட்டிருக்கு அப்படின்னு வந்து அமெரிக்கால வந்து பாத்தீங்கன்னா ஒரு செய்தித்தாள்ல வந்து பாத்தீங்கன்னா வெளியான ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டி வந்து பாத்தீங்கன்னா இதற்கு கண்டிப்பாக தமிழக அரசு பதில் கொடுக்கணும், திமுக பதில் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுக்கிறாரு. அப்படி அந்த அறிக்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான பதில் சொல்ல முடியாம அவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழகத்துடைய முதலமைச்சரா இருக்கிற ஒருவர் வந்து சொல்றாரு அப்படின்னா எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா அலட்சியம், எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளா, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அறிக்கை விட்டா நம்ம பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு பாக்குறாங்க அப்படின்னா தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்களே நீங்க தான் சிந்தனை செய்யணும். நம்மளை ஆள்றவங்க யார் யார் எப்படி இருக்காங்க, எப்படியெல்லாம் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா வன்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா பாக்குறாங்கன்றத இது போன்ற பேச்சுக்கள் மூலமாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன உணர்வு பிறந்தா எனக்கு மகிழ்ச்சி. ஆனா பிறக்கமான்றது பெரும் கேள்விதான் எனக்கெல்லாம். ஒட்டுமொத்த வன்னியர்களும் சிந்தனை செய்யணும். மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா இவர் கிண்டல்லாம் பண்ணல, ஒட்டுமொத்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் கிண்டல் அடிச்சுட்டு தான் பதில் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அறிக்கை விட்டா நான் சொல்லிடணுமா, அறிக்கை விட்டா நான் பதில் கொடுத்துடணுமா அப்படின்றதெல்லாம் வன்னியர் சமூகம் தேவைன்ற விஷயங்களை நம்ம சொல்றது எல்லாமே அப்படிதான் பார்க்க போறாங்க. அப்போ முதல்வரை சுற்றித்தான் வந்து பாத்தீங்கன்னா மற்றவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் வன்னியர்களுக்கான எந்த நல்லதையும் பண்ண விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பலமுறை வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா மேடையில பேசியிருக்காங்க, செய்தியாளர் சந்திப்புல கூட சொல்லியிருக்காங்க. ஆனா நான் தெளிவா சொல்றேன், முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களுக்கே வன்னியர் சமூகத்துக்கு செய்யணும் அப்படின்ற எண்ணம் சுத்தமா கிடையாது. புரியுதுங்களா? கண்டிப்பா இதை ஒட்டுமொத்த வன்னியர்களும் மான ரோஷத்தோட இருக்கீங்க அப்படின்னா இந்த பேச்சை வந்து பாத்தீங்கன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான எண்ணங்கள் தோணுது அப்படின்றதையும் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. புரியுதுங்களா? முடிந்த அளவுக்கு நம்ம மக்கள்கிட்ட இது போன்ற விஷயங்களை விழிப்புணர்வா எடுத்துட்டு போய் சேருங்க. புரியுதுங்களா? நாம எல்லா விஷயத்தையுமே கடந்து போறதுனாலதான் நம்மளை அலட்சியமா பாக்குறாங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெப்ரசன்டேஷனா இருக்கிற பாமகவுடைய மூத்த தலைவரா இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களையே வந்து பாத்தீங்கன்னா நான் இன்னைக்கு முதலமைச்சர் அப்படின்ற அந்த நினைப்போட வந்து ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு நக்கலா பேசுறாரு அப்படின்னா நம்மளாம் ஏமாத்துறோம். வன்னியர் சமூகத்துல இருக்கிற நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை எப்படி வந்து பாத்தீங்கன்னா இவங்க பார்ப்பாங்க, எப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்மளெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நக்கல் அடிப்பாங்க, கிண்டல் அடிப்பாங்க, நம்மளை இவர்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்றுவார்கள்ன்றத வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? வன்னியர்கள் ஏமாந்து ஏமாந்து ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு தான் போறவன் வரவனை போறவன் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சரா உட்கார வச்சுட்டு நாம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கான தேவைகளை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆண்டு காலமா வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கும், போராடுறோம், கேட்கறோம், வந்து பாத்தீங்கன்னா சாலை மறியல்ல ஈடுபட்டோம், வந்து பாத்தீங்கன்னா 21 உயிர்களை கொடுத்தோம். இன்னைக்கு வரைக்கும் நமக்கான ஏதாவது நல்லது நடந்திருக்கா? கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? எனக்கெல்லாம் இந்த பேச்சை பார்க்கப்படும் பொழுது உண்மையாகவே ஒரு முதல்வர் இருக்கிறதுக்கு இவருக்கு தகுதி இருக்கா? ஒரு பதில வந்து பாத்தீங்கன்னா சரியான முறையில சொல்ல முடியல. ஒரு தமிழகத்துடைய ஒரு மூத்த அரசியல் தலைவரை வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பேசுறதெல்லாம் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும், குறிப்பா வன்னியர் சமூகத்துக்கும் இவர் சொல்ற பதிலாத்தான் நான் பாக்குறேன். வன்னியர்கள் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற சுய சிந்தனையாவது வந்து பாத்தீங்கன்னா இங்க வச்சுக்குங்க. இல்ல அப்படின்னா நம்மள திமுக எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கருவறுக்குமோ அவ்வளவு தூரம் கருவறுத்துரும். கருவறுத்த பிறகு நம்ம என்னதான் வந்து பாத்தீங்கன்னா கூப்பாடு போட்டாலும் இந்த சமூகத்துக்கான முன்னேற்றம் ஒரு துளி கூட வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்றம் ஆகாது. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.